யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த நூற்றி முப்பத்தி ஏழு கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளில் நூற்றி முப்பத்தி எட்டாவது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து, குறிப்பாக செய்தி அறிக்கையிலிருந்து பத்து கேள்விகள் எடுக்கப்படுகின்றது. மிகுதி இரண்டு கேள்விகள் நீங்கள் விடைகள் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய கேள்விகளாக அமைகின்றது. முதலில் கடந்த வினாவிடை நூற்றி முப்பத்தி ஆறிற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்த அமைப்புகள் எவை? இதற்குரிய சரியான விடை தேசிய கிறிஸ்தவ மன்றம், யாழ் கிறிஸ்தவ ஒன்றியம். இரண்டாவது கேள்வி, யாழ் ஹியூடெக் கரித்தாஸ் நிறுவனத்தால் உலக உணவு தினத்தை முன்னிட்டு பிரதான வீதியில் நடத்தப்பட்ட சிறப்பு நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? இதற்குரிய சரியான விடை யாழ் மாவட்ட செயலர் திரு மருதலிங்கம் பிரதீபன். மூன்றாவது கேள்வி, MANNAR மறைமாவட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மேய்ப்பு பணி திட்டமிடல் மாநாடு எங்கே நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை MANNAR மறைமாவட்ட குடும்ப பணிகள் மற்றும் பொது நிலையினர் பணியகத்தில். நான்காவது கேள்வி, நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அவர்களின் பிறப்பின் முப்பொன் விழா இறுதி நாள் நிகழ்வை முன்னெடுத்த அமைப்புகள் எவை? இதற்குரிய சரியான விடை யாழ்ப்பாண தமிழ்ச் சங்கம், யாழ் மறைமாவட்டம், அமலமரி தியாகிகள் சபை, யாழ் மாவட்டம். ஐந்தாவது கேள்வி, கொழும்புத்துறை புனித சவேரியார் குருத்துவ கல்லூரியில் முன்னெடுக்கப்பட்ட அதிபர் மற்றும் ஆசான்கள் தின சிறப்பு திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக்கொடுத்தவர் யார்? இதற்குரிய சரியான விடை குருத்துவ கல்லூரி அதிபர் அருள்முனைவர் இருதயநாதர் தயாபரன். ஆறாவது கேள்வி, வணக்க மாத சிறப்பு நிகழ்வாக யாழ் மறைக்கோட்ட இளையோர் ஒன்றியத்தால் முன்னெடுக்கப்பட்ட செபமாலை தியானம் எங்கே நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை கொழும்புத்துறை புனித செபமாலை அன்னை ஆலயத்தில். ஏழாவது கேள்வி, ஜூபிலி ஆண்டு சிறப்பு நிகழ்வாக சுண்டுக்குழி புனித யுவானியார் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட மறைக்கல்வி கண்காட்சி நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? இதற்குரிய சரியான விடை யாழ் மறைக்கல்வி நடுநிலைய இயக்குனர் அருட்தந்தை டியோக் வின்சென்ட்.
எட்டாவது கேள்வி, பன்னி ஹியூடெக் கரித்தாஸ் நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட உலக உணவு சிறப்பு நிகழ்வு எங்கே நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை உடையார்கட்டு புனித யூதா ததேயு ஆலய வளாகத்தில். ஒன்பதாவது கேள்வி, புதுக்குடியிருப்பு ரோமன் CATHOLIC பாடசாலையின் வருடாந்த பரிசளிப்பு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? இதற்குரிய சரியான விடை பாடசாலை பழைய மாணவரும் அக்கராயன் பங்கு தந்தையும் அமலமரி தியாகிகள் சபை குருவுமான அருட்தந்தை ஜேம்ஸ் அல்போன் சேகர். பத்தாவது கேள்வி, நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அவர்களின் பிறப்பின் முப்பொன் விழாவை முன்னிட்டு மல்வம் பங்கு இளையோர் அமைப்பால் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாமில் எத்தனை பேர் இரத்த தானம் வழங்கினர்? இதற்குரிய சரியான விடை முப்பத்தி ஐந்திற்கும் அதிகமானவர்கள். பதினோராவது கேள்வி, Vatican லத்தரன் தேவாலய அபிஷேக பெருவிழா எப்போது கொண்டாடப்படுகின்றது? இதற்குரிய சரியான விடை நவம்பர் மாதம் ஒன்பதாம் திகதி. பன்னிரெண்டாவது கேள்வி, யாழ் மறைமாவட்ட நீதி சமாதான ஆணைக்குழு தலைவர் யார்? இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை மங்களராஜா. மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை அறிய தருகின்றோம். ஆனா டயனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். ஆனா ஜொயிலின், யாழ் புனித மரியன்னை பேராலயம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறிய தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து வினாவிடை நூற்றி முப்பத்தி எட்டிற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, செயற்கை நுண்ணறிவு எதனை பாதுகாக்க வேண்டும் என்று திருத்தந்தை பதினாலாம் லியோ அவர்கள் தெரிவித்தார்? இரண்டாவது கேள்வி, குருநகர் புனித யாகப்பர் ஆலயத்தின் மீதான குண்டு தாக்குதலின் எத்தனையாவது ஆண்டு நினைவு கூறப்பட்டது? மூன்றாவது கேள்வி, வடக்கு கிழக்கு ஆயர்கள் மன்ற கூட்டம் யாருடைய தலைமையில் நடைபெற்றது? நான்காவது கேள்வி, இறையடியார் வணக்கத்துக்குரிய வானா ஆனா தோமஸ் அமதி அடிகளாரை நினைவு கூர்ந்து ஒப்பு கொடுக்கப்பட்ட சிறப்பு திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்பு கொடுத்தவர் யார்? ஐந்தாவது கேள்வி, யாழ் அகவொளி குடும்ப நல மையத்தால் முன்னெடுக்கப்பட்ட உள ஆற்றுப்படுத்தல் டிப்ளோமா கற்கநெறியை பூர்த்தி செய்த எத்தனையாவது அணியினர் சான்றிதழை பெற்றுக்கொண்டனர்?
ஆறாவது கேள்வி, யாழ் புனித மடுத்தீனார் குறுமட மாணவர்களால் எத்தனையாவது தேனரும்பு இதழ் வெளியிடப்பட்டது? ஏழாவது கேள்வி, யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்ற யாழ் மறைக்கோட்ட பீட பணியாளர்களுக்கான ஒன்று கூடல் நிகழ்வில் திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார்? எட்டாவது கேள்வி, யாழ் அகவொளி குடும்பநல மையத்தால் விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ள இரண்டு கற்கை நெறிகளும் எவை? ஒன்பதாவது கேள்வி, யாழ் ஹியூடெக் கரித்தாஸ் நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட சிறுவர் மற்றும் முதியோர் தின நிகழ்வு எங்கே நடைபெற்றது? பத்தாவது கேள்வி, கிளிநொச்சி பளை மத்திய கல்லூரியில் நடைபெற்ற ஒளிவிழா நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? பதினோராவது கேள்வி, இறையடியார் வானா ஆனா தோமஸ் அடிகள் எந்த பங்கு திருஅவையைச் சேர்ந்தவர்? பன்னிரெண்டாவது கேள்வி, புனித மார்ட்டினார் குறுமடம் எத்தனை வருடங்கள் பழமை வாய்ந்தது? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் அனுப்பி வையுங்கள். விடைகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறியத் தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்வோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.